அஸ்ஸலாமு அலைக்கும். சண்டே வந்து சீக்கிரமாக கிளம்புங்கன்னு கிளம்பி வந்த இடம் தான் திருச்சிக்கு. திருச்சிக்கு ஆடு பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. ஐயோ ஆடு பார்க்கவா வந்திருக்கோம் அப்புறம் தான் சொல்கிறாங்க, அரபியன் குழிமந்தி சாப்பிட்றக்காக நம்ம வந்திருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to N N F family vlogs. Sunday வந்து சீக்கிரமாக கிளம்புங்கன்னு திடீர்னு வந்து சொன்னாங்க. நம்மளும் சீக்கிரமாக கிளம்ப சொன்னால் நம்ம எப்படியுமே லேட்டாக தான் ஆக்குவோம். அப்புறம் எப்படியோ கிளம்பி வந்த இடம் தான் திருச்சிக்கு. திருச்சிக்கு வந்தால் ரூட் போட்டு போயிட்டு இருந்தாங்க. எங்கே போகிறோன்னு சொன்னால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க ஆடு பார்க்க வந்திருக்கோம். ஆடு பார்க்கவா எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி இப்போ கேட்டுட்டு இருந்தோமா. அப்புறம் தான் சொல்கிறாங்க நம்ம அரபியன் குழிமந்தி சாப்பிட்றக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக ரூட்டு போட்டு க அவங்களே மேப் கொடுத்துருவாங்க போல். அப்படி கொடுத்து நம்ம வந்துட்டு இங்கே பாருங்கள் காரு வேன் எத்தனை நிற்கிது. இதுதான் மெயின் டோருன்னு நினச்சிட்டு உள்ளுக்குள்ளே போனால் இது மெயின் டோர் இல்லை. அப்புறம் தான் அங்கிட்டு நெக்ஸ்ட்டு இருக்குது மரியம் ஆட்டு பண்ணை நாட்டுக்கோழி வளர்ப்பு. இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரீ புக்கிங் பண்ணிட்டு தான் வரணும் போல். அவங்க ஆர்டரு கேட்டு தான் செய்வாங்க போல். ஆறடி குழியில் இறக்கி அதுதான் அரேபியன் குழிமந்தி போல். அதுக்கடி அதில் வச்சு தான் செய்கிறது போல். அதுக்கு தான் குழிமந்தின்னு பேர் போல். அப்புறம் இங்கே நம்ம வந்து அவங்க செய்கிறதுக்கு முன்னாடி இங்கே ஆடு வளர்த்து செல்ஸும் இருக்குது. நம்ம அந்த ஆடையே எடுத்து தான் சமைப்பாங்களாம். நாட்டுக்கோழியும் வளர்த்துறாங்க, சேல்ஸும் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு ஒரு நல்லா செட்டாட்டம் அமைச்சு நம்ம பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு குடில் மாதிரியும் வச்சுருக்காங்க. ஒரு மா பாருங்கள் ஒவ்வொரு இடமா கூரை போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. மேட்லாம் கார்பெட்லாம் போட்டு அழகாக நீட்டாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் சாப்பாடாக ஒரு துணியில் சுற்றி எவ்வளோ ஒரு இதாக பண்ணியிருக்காங்க. நாங்கள் சிக்கன் தான் ஆர்டர் பண்ணோம். மட்டனும் இருக்குது. மட்டன் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், சிக்கன் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட். பாருங்கள் நல்லா நிறையா பேர் சாப்பிட்லாம் போல். இதில் அஜி சார்ஃபானு எங்கள் எங்கள் ஜெசிகா எல்லாம் மூணு பேர் சாப்பிட்டாங்க. இங்கிட்டு நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக சாப்பிட்டோம். ரெண்டு பிளேட்டு இதாக ஆர்டர் பண்ணோம். இதுக்கு தொட்டுக்க வந்து சாஸு அந்த இது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சில்லி எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணோம். சாப்பிட்டு முடித்தோடனே ப்ளூபெர்ரியும் ஆர்டர் பண்ணியாச்சு. பாரு என் பையன் வந்து சாப்பிடாம அதவே தான் இது பண்ணிகிட்டு இருந்தார். சாப்பிட்டு முடித்தோடனே இங்கே தான் ஒவ்வொரு மஜ்லிஸுன்ட்டு ஒன் டூ த்ரீன்ட்டு இப்படி போட்டுடுறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபேமிலிக்காக விட்டுறாங்க. ஸ்க்ரீனும் போடுறாங்க. கம்ஃபர்டபுளாக இருக்குது நம்ம சாப்பிட்றதுக்கு.
ஸ்க்ரீன் மாதிரி நம்ம போட்டு இப்படி வச்சுக்கலாம். சாப்பிட்டு ப்ளூபெர்ரி குடிச்சிட்ருக்காங்க. தண்ணியும் வச்சுருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது. ஆனால் ஃபேன்லாம் நிறையா இருந்துச்சு. அந்த இயற்கை காற்றும் நல்லா வருது, ஃபேனும் நிறையா வச்சுருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து வெளியில் போய் நம்ம சுற்றி பார்க்கலான்ட்டு வந்தோம். பாருங்கள், ஒவ்வொரு இடமும் எப்படி இருக்குது. நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செடிகள், மரங்கள் நிறையா இருந்துச்சு. டேபிள் போட்டு அப்படியும் சாப்பிட்டுக்கலாம் தனியாக. ஒரு குடில் மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டுருக்காரு. நம்ம அங்கே போகலாம் அங்கே போகலான்னு கூப்பிட்டாரு. வர்றாங்க பாருங்கள். இது லாஸ்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக மரங்கள் வச்சுட்டு ஒரு ஃபார்ம் நல்லா இருக்குது ஃபார்மு. அர்ஃபான் என்னை வீடியோ எடுக்க வேணான்னு சொன்னார், டக்குன்னு மறைச்சிக்கிட்டாங்க. ம் நல்லா நல்லா காற்றடிச்சிச்சு. நல்லா சாப்பிட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் கிளம்பியாச்சு. அப்புறம் ஒரு ஃபங் கெஸ்ட்டு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். Thanks for வாட்சிங். லைக் பண்ணி ஷேர்.